Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி சூரிய பிரசனம் போட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். சிம்மராசிக்கு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அதாவது இப்போ ரெண்டுல வந்து வாக்குஸ்தானத்துல வந்து கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. சோ ரெண்டுல வாக்குஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால விரக்தியான வார்த்தைகள், அதாவது சில பேருக்கு விரக்தியாவும் வரும், சில பேருக்கு வந்து மெச்சூர்டாவும் பேசுவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கேதுன்றது வந்து ஞானக்காரகன். சோ அதனால ஞானத்தை அள்ளி கொடுக்க போறாரு. இவங்களுடைய வார்த்தைகள்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு மெச்சூர்டான வார்த்தைகள், மெச்சூர்டான அந்த சிந்திக்கிறது கூட பாத்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டா சிந்திக்க போறாங்கன்னு சொல்லி கூட சொல்லலாம். இந்த மாசம் பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. நினைச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து கைகூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப நாட்களா திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த பங்குனி மாசத்துல பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு கல்யாணம் கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி ரொம்ப நாட்களா குழந்தை இல்லாதவங்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வரப்போகுது. சோ எல்லா விதத்திலயும் வந்து நல்ல ஒரு விஷயங்கள் வந்து கைகூடி வரப்போகுது இந்த சிம்மராசிக்காரர்களுக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஏழுல பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்காரு. அதனால ஏழுல சனி பகவான் இருக்கிறதுனால அதே மாதிரி எட்டுல பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், ராகுன்னு சொல்லிட்டு 4 கிரகங்கள் வந்து எட்டுல போய் உட்கார்ந்து இருக்காங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. இவங்களுக்கு வந்து எட்டுல 4 கிரகங்கள் இருக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் வந்து மனக்குழப்பத்தை கொடுப்பாங்க. அதாவது ஒரு விஷயம் எடுத்தா அதை பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு டபுள் மைண்ட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த பங்குனி மாசத்துல பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இவங்களுக்கு நடக்க போகுது. ரொம்ப நாட்களா வந்து கொடுத்த பணம் வரலையேன்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த பங்குனி மாசத்துல கொடுத்த பணங்கள் வந்து இவங்க கை தேடி வரப்போகுது. அதாவது வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போறாங்க. அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த பங்குனி மாசத்துல வந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்லா ஒரு அமோகமா போகும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உக்காந்துருக்காரு சிம்மராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் தொழில்ல இருக்கும்போது சொல்லவே வேண்டாம், தொழில்ல அமோகமான லாபத்தை கொடுக்க போறாருன்னு கூட சொல்லலாம். சோ வந்து தொழில் மூலியமா வந்து லாபம் வர்றதை வந்து நீங்க வந்து வீட்டு செலவுக்கு, அதே மாதிரி வெளியூர் பயணம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா இந்த பசங்க வந்து எங்கேயாவது வந்து ட்ரிப் கூட்டிட்டு போங்க, எங்கேயாவது டூர் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு உங்களை நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. சோ அது மூலியமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து பசங்களை வந்து டூர் கூட்டிட்டு போற ஒரு சூழ்நிலையை பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிகழ்த்த போகுதுன்னு கூட சொல்லலாம். எல்லா விதத்திலையும் பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அமோகமா இருக்கு. மீனராசியில பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவிய தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது 12வது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து 12வது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து 12வதா வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல 12வது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு. 12 ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர் செஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து 30 முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா அவங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாதாசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.